ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா இரண்டு அறைகள் ரொம்ப ஒரு முக்கியமானது. அதாவது ஒன்று பூஜை அறை, இன்னொன்று சமையலறை. நம்ம இன்றைக்கு பூஜை அறையினுடைய முக்கியத்துவத்தையும் ஒரு வீட்டில் பூஜை அறை இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பூஜை அறையை பராமரித்து வந்தாலே உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது நிறைவாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற செயல்கள் எல்லா விதமான சுபகாரியங்களும் தடையில்லாமல் நடக்கும். அந்த வீட்டில் இறை சக்தி இருக்கும் பொழுது தான் வீடும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே எதிர்வினைகளிலிருந்து நல்லபடியாக அந்த எதிர்வினைகள் தாக்காமல் நேர்மறைகளே அதிகமாக இருக்கும் ஒரு இடமாக திகழும் பொழுது தான் ஆலயம் போல இருக்கும். ஒரு வீட்டில் மற்ற அறைகளை விட பூஜை அறை பிரதானமானது. பூஜை அறையாக இல்லாவிட்டாலும் பூஜை செய்வதற்கென்று தனியான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடாக இருக்குது, பெரிய வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை தனியாக வச்சுருப்பாங்க. சின்ன வீடாக இருந்தாலுமே பூஜை செய்வதற்கென்று ஒரு சிறிய ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கின்ற அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தூய்மையானதாகவும் தெய்வீக மனங்கமலும் இருக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாசமும் தெய்வ சக்தியும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது. இத்தகைய பூஜை அறை எப்படி இருப்பது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எவரும் வெல்ல முடியாத பாக்கியசாலியாக பூஜை அறை எப்படி நம்ம வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க இப்போ பூஜை அறை எப்படி ஒரு வீட்டில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை விரிவாக பார்க்கலாம். முதல் விஷயம், நம்ம வீட்டில் பூஜை அறையை நம்ம முறைப்படி பராமரிக்கிறோம் என்றாலே பார்த்தீங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயப்படி ஒருவருடைய வீட்டில் காலை மாலை இரண்டு வேளையுமே குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் விளக்கு எரிகிறது எனில் அந்த வீட்டில் நிச்சயம் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. இல்லை எங்களால் அப்போல்லாம் எந்திரிக்க முடியாது, நேரம் வேலைக்கு நாங்கள் போகிறோம், அப்படி டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் கூட விளக்கேற்றலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. முடிந்தளவு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு பலன் கிடைக்கணும்னா பிரம்ம முகூர்த்தத்தையே கடைபிடிப்பது மிகவும் நல்லது. இருந்தாலும் அவற்றை நம்மால் கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலகட்டத்திலேயோ இல்லை உங்களுக்கு எப்பொழுது பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட முடியுமோ அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. 3 மணியிலிருந்து 5:30 மணி வரை. அதே போல் மாலை நேரத்துலேயுமே 6 மணியிலிருந்து 7 மணி வரை விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டிலையுமே எவ்வித சண்டை சச்சரவுகளும் நிகழாது. மேலும் குடும்பத்தில் எந்த விதமான சுபகாரிய தடைகள் உண்டாகாமல் நமக்கு நிரந்தரமாக மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். ஏதோ செய்ய வேண்டும் என்பதற்காக கொஞ்ச காலம் செய்வது, சரியாக கடைபிடிக்காமல் இருப்பது என்று இருந்தால் அதில் எந்த ஒரு பயனும் இருக்காது.
எப்போதும் முழு பக்தியுடனும் இறைவனை நினைத்து காலை மாலை விளக்கேற்றி வர வேண்டும். அத்தனை பாக்கியங்களுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நியதி. கடமைக்குன்னு செய்யாமல் நம்ம முழு மூச்சாக இறங்கி பண்ணும் பொழுது தான் அதில் நமக்கு பலனும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம விளக்கேற்றி வழிபட்டால் அது நமக்கு நல்லது. அதனால் நம்மளுடைய நலனை கருத்தில் கொண்டு நம்ம விளக்கேற்றி வழிபடுதோம், நமக்கு தெய்வ கடாட்சமும் வீட்டில் தேவையான எல்லா செல்வ வளங்களும் பெற்று நம்ம வாழ முடியும். அதனால் அடுத்தவங்களுக்கு பண்ணுற மாதிரி கடமைக்குன்னு நம்ம இந்த பூஜை முறைகளை செய்யக்கூடாது. முழு மூச்சோடு இறைவனை நினைத்து நம்ம செய்யும் பொழுது தான் வீட்டில் பூஜை அறையிலையும் உயிரோட்டம் இருக்கும், நமக்கும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்படி நீங்கள் கட்டாயம் விளக்கேற்ற வேலையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விளக்கேற்றுவதற்கு அருகிலேயே பஞ்சபாத்திரத்தில் தண்ணீரும் வைக்க வேண்டும். அதில் துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போன்றவற்றையும் நீங்கள் சேர்ப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். இவை பணத்தை ஈர்க்கும் அற்புத சக்திகளாகவே இருக்கின்றது. அதற்கப்புறம் பூஜை முறைகள்லாம் முடிந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சபாத்திரத்தில் உள்ள அந்த நீரை கொஞ்சோண்டு அனைவருமே அருந்தி கொள்வது இன்னும் சிறப்பு. ஏன்னா நம்ம துளசி, பச்சை கற்பூரம் இதெல்லாம் பயன்படுத்துவதனால பார்த்தீங்கன்னா அது நம்ம உடலுக்குள் அந்த நீரை பருகும் பொழுது நம்மளுடைய உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதாவது இரத்தத்தை சுத்திகரிக்க செய்யும், உடலில் தேவையில்லாத நோய்கள் இருந்தாலுமே அதை குணமாக்கும். தினமும் விளக்கேற்றி பஞ்சபாத்திரத்தில் நீர் வைத்து ஏதாவது நெய்வேத்தியம் படைக்கணும். அதாவது கல்கண்டு, முந்திரி, இல்லை சர்க்கரை, நம்ம காப்பிக்கு டீக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சர்க்கரையை கூட வைத்தாலே போதும். அதை டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். டெய்லி புதியதாக நம்ம வைக்கணும். அதை எடுத்து திரும்ப நம்ம மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படியே நீங்கள் தினமும் வழிபட்டாலே வீட்டில் அந்த பூஜை அறை இருப்பதற்கான உயிரோட்டமும் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை நம்ம மெயின்டைன் பண்ணுவதற்கும் ஒரு சிறப்பு. நம்ம அப்படியே நம்ம வாரத்துக்கு நம்ம விளக்கேற்றினாலுமே அதுவும் நல்லது தான். இருந்தாலும் தினந்தோறும் விளக்கேற்றுவதே சிறப்பு. விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏற்றுவது செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் என்று நம்பப்படுகிறது. பூஜை அறையில் பஞ்சபூதங்களும் நிறைந்திருக்குமாறு நம்ம செய்துவிட்ட பின்னர் விளக்கேற்றுவது தான் நல்லது. நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களும் இணையும் இடத்தில்தான் தெய்வம் ஆகர்ஷணம் ஆகிறது. இப்போ நம்ம தண்ணீர் வச்சுட்டோம் பஞ்சபாத்திரத்தில், ஆகாயம் நமக்கு மேலே இருக்குது, காற்று எங்கேயுமே பரவி இருக்கிறது, நிலமானது கீழே தரை இருக்குது, அதற்கப்புறம் நெருப்பு நம்ம விளக்க பற்ற வைக்கிறோம். இது எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இறை சக்தியை ஊடுருவ செய்கிறது. நம்ம பூஜை அறையை வச்சிட்டோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஏதோ ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள்னு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடாது. தினந்தோறுமே அந்த பூஜை அறையில் நம்ம முறைப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தான் அந்த இடத்துல உயிரோட்டமும் இருக்கும். அது பூஜை அறை அப்படிங்கிறதுக்கான அடையாளமும் இதுதான் உணர்த்தும். இப்போ நம்ம சமையல் அறையை எடுத்துக்கோங்க, நம்ம டெய்லி சமைக்கிறோம், அதனால தான் அது சமையல் அறையாக இருக்குது. ஏதோ ஒரு நாள் எப்போயோ ஒரு நாள் சமைக்கிறோம்னா அதே சமையலறைக்கான அந்த முக்கியத்துவமே இருக்காது.
பூஜை அறைக்கும் இதே போல் நீங்கள் தினமுமே விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தான் அந்த பூஜைக்கான முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். பூஜை அறையிலேயுமே இருக்கின்ற அந்த தெய்வங்களுடைய அந்த சக்தியானது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்குமே பொலிவிழந்து போய் தான் இருப்பாங்க. அதனால் தினமும் விளக்கேற்றுங்க. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா நல்லா மலர்கள் பூக்கள் எல்லாமே வாங்கி பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பூஜை செய்யுங்க. தினமும் சும்மா விளக்கேற்றுங்க. இந்த பஞ்சபாத்திரம் இதெல்லாம் வச்சு வாரத்தில் அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில மட்டும் கொஞ்சம் நல்லா பூஜை செய்யுங்க. இப்படி செய்து வந்தாலே வீட்டில் எந்த ஒரு எதிர்வினைகளும் அண்டாது. வீடும் எப்பொழுதுமே சுத்தமாக தெய்வமானத்தோடு இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு முறை சாம்பிராணி புகையை வீடு முழுவதுமே மணக்க செய்யுங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பலனும் இருந்திருக்காது, எந்த வகையான நல்லது நடந்திருக்காது, ஒரு சுபகாரியம் எடுத்தாலே தடை ஏற்பட்டிருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலுமே இப்போ சொல்கின்ற இந்த முறையை பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளையிலேருந்து கூட கடைபிடிக்கலாம். தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கும் இந்த வழிபாட்டு முறைகளை சொல்லிக் கொடுங்க. காலையில் எழுந்து கோலம் போடுவது, இவ்வாறு எல்லா விதமான பழமை வாய்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் கூறிக்கொண்டுள்ள எல்லா வழிபாடுகளையுமே செய்து கொண்டு வாருங்க. எவ்வளோதான் நாகரிகங்கள் வளர்ச்சி அடைந்தாலும் இந்த விஷயங்களை நம்ம தவறாமல் செய்து கொண்டே வரணும். பூஜை அறையை நீங்கள் எவ்வளோ கிராண்டாக பெரிய அளவில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சின்னதாக தரையில் சுமாராக இருந்தாலும் சரி, எப்படி வச்சுருந்தாலுமே அந்த இடத்துல நம்ம விளக்கேற்றி வழிபட்டால் தான் உயிரோட்டமானது இருக்கும். இப்போ தினமும் கோவில்களுக்கு செல்கிறோம். அங்கே தினமுமே பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து பூஜை செய்து அதற்கான சுவாமிகளுக்கு நைவேத்தியங்கள் வைத்து எல்லாம் படைக்கும் பொழுது தான் அந்த இடத்துல உயிரோட்டம் இருக்கும். அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்பொழுது பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, எல்லா கோவில்கள்லேயுமே அந்தந்த கடவுள்களுக்கென்று இவ்வளோ நாள் தான் அந்த சக்தியானது அங்கே அடங்கியிருக்கும் அப்படிங்கிறது. திரும்ப அந்த யாக குண்டங்கள்லாம் வளர்த்து நிறைய மந்திரங்கள்லாம் ஓதி அந்த கலசத்தில் உள்ள நீரை தெளிப்பாங்க. அந்த இந்த பஞ்சபாத்திரத்தில் நம்ம வீட்டில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி அந்த நீரை தெளிப்பாங்க. அது நம்ம மேலே படும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கின்ற அந்த தீய வினைகள், நம்மளை பிடிச்சிருக்கின்ற தரித்திரங்கள் எல்லாமே அந்த இடத்துலையே நம்மளை விட்டு போயிடும். நம்ம ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருப்போம் அந்த கோயிலேருந்து வரும் பொழுது. திரும்ப நம்ம எந்த ஒரு தவறுகளையும் செய்யாமல் வாழணும். அதுதான் நம்ம அந்த இடத்துல செய்கின்ற ஒரு முக்கியமான செயல். அதனால் பூஜை அறையில் தினமும் விளக்கேற்றுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.